வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பலத்தை காட்டிய பா.மு.முபாரக், சூடு பறக்கும் மலை மாவட்ட திமுக. திமுக தலைமை கழகத்தால் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினராக அறிவிக்கப்பட்ட முன்னாள் மாவட்ட செயலாளர் பா.மு.முபாரக் இன்று உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் நிறுவப்பட்டுள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார். மாவட்ட பொறுப்பாளர் கே.எம். ராஜு, தமிழ்நாடு அரசு கொறடா கா. ராமச்சந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், உதகை நகர செயலாளர் ஜார்ஜ், குன்னூர் நகர செயலாளர் எம். ராமசாமி, ஒன்றிய செயலாளர் நெல்லை கண்ணன், கோத்தகிரி ஊராட்சி ஒன்றிய முன்னாள் தலைவர் ராம்குமார், நகரமன்ற உறுப்பினர் தம்பி இஸ்மாயில் உள்ளிட்டோருடன் திரளான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய பா.மு.முபாரக் கட்சியில் தான் வகித்த பொறுப்புகளை பட்டியலிட்டு பேசி அதிக ஆண்டுகள் மாவட்ட செயலாளராய் இருந்ததை கோடிட்டு காட்டினார். தலைமை தன் மீது வைத்துள்ள நம்பிக்கையால் தான் தற்பொழுது இந்த பதவியை வழங்கியுள்ளது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பான களப்பணியை செய்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 3 சட்டமன்ற தொகுதிகளையும் வென்று வெற்றியை தலைவரிடம் வழங்குவோம் என்று பேசினார். முன்னதாக அரசு தலைமை கொறடா கா. ராமச்சந்திரன் பா.மு.முபாரக்கிற்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பா.மு.முபாரக்கின் ஆதரவாளர்கள் திரளாக இதில் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிகழ்வில் பேசிய பா.மு.முபாரக், யாருக்கும் தகவல் சொல்லாமலேயே எவ்வளவு பேர் கூடியுள்ளீர், கூட்டம் கூடும் என்பதால் தான் யாருக்கும் தகவல் தெரிவிக்கவில்லை என்று பேசியதும் திரளான கட்சியினர் திரண்டு பொன்னாடைகளை போர்த்தியதும் குறிப்பிடத்தக்கதாகும். மொத்தத்தில் பலத்தை காட்டினார் பா.மு.முபாரக் என்பதே கட்சியினரின் பேச்சாக உள்ளது. இனி சூடு பறக்கும் மலை மாவட்ட திமுக என்பதும் அவர்களின் பேச்சாக உள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
என்னிடத்தில் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். நான் நேற்று பேசினேன். என்னென்ன கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு எப்படியெல்லாம் பேசியிருக்கோங்கிறதெல்லாம் சொன்னோம். அவர் ரொம்ப மகிழ்ச்சியோடு என்னிடத்தில் நேரடியாக தொலைபேசியில் சொன்னார், முபாரக், உங்களுக்கு உயர்நிலை செயல் திட்ட குழு என் தலைமையில் இருக்கிற குழுவில் உங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னதே எனக்கு பெரிய நெஞ்சுக்கு நிறைந்த ஒரு செய்தி. அதை மனசிலே நாம் எல்லா தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இணைந்து பணியாற்றுவோம். 76இல் 3 சட்டமன்ற தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சி வெற்றி பெறுவதற்காக எல்லா பணிகளையும் உயர்ந்தோங்கி செய்து இந்த மாவட்டம் எப்படி மலை மாவட்டம் உயர்ந்ததோ அதே மாதிரி உயர்த்துவோம். ரொம்ப சீக்கிரத்தில் நம்முடைய முதலமைச்சரும் அதே மாதிரி துணை முதலமைச்சரும் நீலகிரிக்கு வருகை தர இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய களப்பணி, கள ஆய்வு, ஆட்சி பணி, கட்சி பணி எல்லாத்தையும் பார்க்க இருக்காங்க. அவர்கள் எல்லாம் சந்தோஷப்படுகிற அளவுக்கு நாம் உன்னதமாக நடந்து கொள்வோம் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எல்லா கழக தோழர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவுதான்.